Hi friends, welcome back our channel. இப்போ நான் சொல்கிற போது உங்களுக்கே ஒரு சிரிப்பாக தான் வரும். இருந்தாலும் நான் இந்த காணொலி நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பேரளம் காரைக்கால் பணிகள், அதான் இப்போ ஜிஎம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம் அன்றைக்கி, சாரி ஏப்ரல் மாதம் அன்றைக்கி உங்கள்கிட்ட கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஎம் மீட்டிங்கில் அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேரளம் காரைக்கால் பாதையை வந்து ஆகஸ்ட் 2024க்குள்ளே முடிக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. முடித்து நவம்பர் மாதத்தில் போர்ட்டு கனெக்டிவிட்டியாக ஆயிரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எந்த நம்பிக்கையில் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போது இந்த பேரளம் காரைக்கால் இப்போ நடக்கிற பணிகளை பற்றி நம்ம ஒரு அப்டேட் சொல்லிடுவோம் கிட்டக்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரைக்கால்லேருந்து திருநள்ளாறு வரைக்கும் 90% பணிகள் முடிஞ்சாச்சு. இப்போதைக்கு ஒரு காரைக்கால் வந்து 10% பணிகள்லாம் இருக்குது. திருநள்ளாறில் மட்டும்தான் பேலன்ஸ். மீதி இருக்கிற எல்லாமே ஆல்மோஸ்ட் ட்ராக் ஃபுல்லாக போட்டாச்சு, அந்த எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ காரைக்கால் திருநள்ளாறு ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் மாதம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆனால் திருநள்ளாறுலேருந்து அம்பகரத்தூர் வரைக்கும் இந்நேரம் எந்த பணிகளும் தொடங்கலை. இந்த திருநள்ளாறு தாண்டி எந்த பணிகளும் தொடங்கலை. நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். போன நேரம் அப்டேட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்காதவங்க அந்த காணொலியை பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அம்பகரத்தூர்லேருந்து பேரளம் வரைக்கும் இப்போ தான் எர்த் ஒர்க்ஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கூடவே எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்ஸும் சைமில்டேனியஸாக பண்ணுறாங்க. இப்போ பேரளத்தில் பார்த்தீங்கன்னா 2 புதிய தண்டவாளம் அமைப்பதற்காக, கூடுதல் 2 தண்டவாளம் அமைப்பதற்காக எர்த் ஒர்க்ஸ் அங்கேயும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பேரளம் விரைவில் சந்திப்பு நிலையமாக மாறப்போகிறது. அதையொட்டி அங்கே 2 டாக்ஸ் வரதுக்காக ரெண்டுமே வந்து ஒன்று திருவாரூரில் இணைக்கப்பதற்கும் இன்னொரு வந்து காரைக்கால் பாதை இணைப்பதற்கும் இந்த பணிகளும் இப்போ சைமில்டேனியஸாக நடந்துகிட்ருக்கு. அது ஒர்க்ஸும் போயிட்டுருக்கு. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதங்களால் கண்டிப்பாக ஆகும். அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள் பேரளம் காரைக்காலுக்கு பாதை முடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. முழுவதும் இல்லை. ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுடுவாங்க, சிக்னல் ஒர்க்ஸ் போகணும், எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்ஸ், இதெல்லாம் ஓவராலாக பார்க்கும்போது டிசம்பர் மாதம் டு ஜனவரி மாதம் கண்டிப்பாக ஆயிரும். அது முடித்த கையோட சிஆர்எஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஜான்வரி இல்லை ஃபிப்ரவரியில் சிஆர்எஸ் நடக்கும். சிஆர்எஸ் நடந்த பிறகு உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் அது முடித்த கையோடு உங்களுக்கு பயணிகள் ரயில் சேவை இயக்கப்படும். அதுக்கு முன்பாக புதுச்சத்திரத்திலிருந்து காரைக்கால் வந்து புதுச்சத்திரம் செல்லும் நிலக்கரி வண்டிகளை முதல்ல இயக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் ட்ராக் செட் ஆகணும்னு. இதெல்லாம் முடித்த கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு இறுதிக்குள் தான் முடிக்க முடியும். ஆனால் இந்த மீட்டிங்கில் அவங்க சொல்லியிருக்கிற டார்கெட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2024ன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். அதுதான் என்னால் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக முடிப்பாங்கன்னு நானும் ஆனால் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
இதுக்கு யாராவது வேறு யாராவது வழிகள் வச்சுருக்காங்களா தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வேணால் உங்களுக்கு இந்த வாரம் நான் போய் காரைக்கால் பேரளம் இடையே திருப்பி உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்த பிறகு இது எப்போ முடியும் என்பது நீங்களும் சொல்லுங்கள். இப்போ நான் இந்த போன மே மாதத்துக்கான பணிகள் முடிஞ்சிருக்கிற காணொளி என்னோட இதுலேயே இருக்குது, இப்போ பாருங்கள். அதையும் நம்ம இங்கே போய் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜூன் மாதத்துக்கான அப்டேட்டு வருகிற வாரங்களில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் இப்போ மீட்டிங் நடந்திருக்காங்க. ஜிஎம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்கும்போது ஆகஸ்ட் 2024க்குள்ளே பேரளம் காரைக்கால் பணிகள் முடிஞ்சு நவம்பரில் சரக்கு போக்குவரத்து கொண்டு வரலான்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது எந்த நம்பிக்கையில் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த காணொலி பண்ணேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.